பச்சை நல்லெண்ணெயை அப்படி மேலே தூவி விட்டுருங்க. ஆஹா, அருமையாக ரெடி ஆயிடுச்சே. Hey guys, welcome back to Madurai Machan Samayal. இன்னைக்கு நம்ம சூப்பராக வெண்டைக்காய் புளிக்குழம்பு பண்ண போகிறோம். மண் சட்டியில் நீங்கள் குக் பண்ணுறப்போ நல்ல ஒரு ஈவன் குக்கிங் கிடைக்கும் கைஸ். ஸோ முதல்ல நல்லெண்ணெய் சூப்பராக ஒரு 3 மேஜை கரண்டி ஊற்றிக்கிறேன். புளிக்குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் தேவைப்படும். இந்த எண்ணெயில தான் நம்ம வந்து முதல்ல இப்படி வெட்டி வச்சிருக்கிற வெண்டைக்காயை வந்து வதக்க போகிறோம். அப்புறம் அதே எண்ணெயில தாளிச்சு குழம்பும் பண்ண போகிறோம். வெண்டைக்காயை வதக்க ஆரம்பிச்சிடலாம். இது வந்து ஒரு 200 கிராம் வெண்டைக்காயை நான் எடுத்துக்கிறேன். நல்லா வதக்கிட்டே வாங்க. எப்பவுமே ஒரு பொருள் வதங்கணும் அப்படின்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டா அது சீக்கிரமாக வதங்கும். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு சிட்டிகை உப்பு தான். இப்போ இந்த வெண்டைக்காய் பாருங்க, சூப்பராக வதங்கிடுச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு எல்லாமே 1/4 டீஸ்பூன் கடுகு, சீரகம், வெந்தயம் எடுத்திருக்கேன். அதை ஆட் பண்ணிடுறேன். நல்லா பொரியட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இதுல நல்ல ஒரு கை சின்ன வெங்காயத்தை இடிச்சு வச்சிருக்கேன், அதை சேர்த்துடுறேன். அடுத்து ஒரு 15 பல் பூண்டு, இதையும் நான் இடிச்சு வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துடுறேன். இது நல்லா வதங்கட்டும். ஏற்கனவே அந்த எண்ணெயில உப்பு இருக்கு. இது சூப்பரா வதங்கிட்டு வருது. இந்த வெங்காயமும் பூண்டும் சூப்பரா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து ட்ரை மசாலாஸ் ஆட் பண்ணிடலாம். பா, செம்மையா வதங்கியிருக்குங்க.
முதல்ல கால் தேக்கரண்டி மஞ்சள் தூள், ஒரு முழு தேக்கரண்டி காஷ்மீரி மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள், ஒரு முழு தேக்கரண்டி சாம்பார் பொடி, ஒரு முழு தேக்கரண்டி குழம்பு மிளகாய் தூள். இது நாளையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சரி, இந்த மசாலா வந்து சேர்றதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை கப் அளவு தண்ணி. இந்த மசாலா குக் ஆகிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் ஆகும். இப்போ சூப்பராக 5 மினிட்ஸ். ஆஹா, எப்படி குக் ஆகிருக்கு பாருங்க. எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு, நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணியை ஆட் பண்ணிடலாம். ஒரு எலுமிச்சை பழம் சைஸ் புளியை வந்து நான் வார்ம் வாட்டரில் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ தீயை ஹை கொண்டாந்துருங்க. இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது கொதி வந்ததுக்கு அப்புறம் வதக்கின வெண்டைக்காயை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த நேரத்தில் அரை டீஸ்பூன் உப்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறம் தேவைன்னா இன்னும் மேலே ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். குழம்பு சூப்பராக ஒரு 3 நிமிஷம் கொதிச்சிருச்சு. நல்ல ரோல் பாயில். இந்த நேரத்தில் எங்கள் அம்மாவுடைய பழக்கம், 2 கீரின பச்சை மிளகாய் இப்போ ஆட் பண்ணுவாங்க. அதுலேருந்து ஃப்ளேவர் சூப்பராக வரும் அப்படின்வாங்க. திருப்பியும் மூடி போட்டுடலாம். மூடி போட்டு இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு சூப்பராக ஒரு 4 நிமிஷம் மொத்தமாக கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெண்டைக்காயை இதோட சேர்த்துடலாம். ஆஹா, எச்சி ஊறுதே, சூப்பராக வருதுங்க. இப்போ நல்லா ஒரு 2 மினிட்ஸ் ஃபுல்லாக கொதிக்க விட்டுருவோம்.
அரை மூடி போட்டுக்கோங்க. கொதிக்கட்டும். சூப்பராக ஒரு 2 மினிட்ஸ் கொதிச்சிருச்சு. குழம்பு அருமையாக திரண்டு வந்துருச்சு. இப்போ வந்து நீங்கள் உப்பு செக் பண்ணுங்க. ஏன் நான் இப்போ உப்பு செக் பண்ண சொல்றேன்னா, குழம்பு தண்ணியாக இருக்கும்போது நீங்கள் உப்பு செக் பண்ணி நிறைய உப்பு ஆட் பண்ணிட்டீங்கன்னா வத்துனதுக்கு அப்புறம் உப்பு கரிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ கரெக்டாக வத்துனதுக்கு அப்புறம் நீங்கள் உப்பு செக் பண்ணுங்க. ஓகே, இன்னும் கொஞ்சம் உப்பு தேவைப்படுது. ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். குழம்பு பார்த்தீங்களா எப்படி திட்டமாக வந்திருக்குன்ட்டு. இப்போ ஃபைனலாக உப்பு செக் பண்ணிக்கலாம். வாவ், உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. சிலவங்க இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சோண்டு வெல்லம் சேர்ப்பாங்க. எனக்கு அது மீன் குழம்புக்கு ஓகே, புளி குழம்புக்கு வேண்டாம் அப்படின்னு தான் நான் வந்து டிசைட் பண்ணுவேன். So I am okay with this. செம்மையாக வந்துருச்சு. இப்போ கொஞ்சோண்டு ஃப்ரெஷ் கருவேப்பிள்ளையை தூவி இதை அப்படியே கலந்து விட்டுட்டு கடைசியில் பச்சை நல்லெண்ணெயை அப்படி மேலே தூவி விட்டுருங்க. ஆஹா, அருமையாக ரெடி ஆயிடுச்சே. இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு உடைய அல்லது புளிக்குழம்பு உடைய பின்னணியே என்னன்னா, வெயில் காலத்துக்காக பண்றது. நல்லெண்ணெய் நல்ல குளிர்ச்சி, அதே போல இந்த மிளகாய் தூள் அதுவும் அந்த என்டார்பின்ஸ் அப்படின்ற ஒரு அமிலத்தை வந்து பிரெயின்ல ரிலீஸ் பண்ணும். இந்த வெயிலுக்கு ரொம்ப இதமாக்கி கொடுக்கும். அதனால தான் காரக்குழம்பு புளிக்குழம்புலாம் வந்து வெயில் காலத்தில் நல்ல செலவாகும். ஸோ அதுதான் ஒரு புளிக்குழம்புடைய பின்னணி. நம்ம முன்னோர்கள் கண்டுபிடித்த ஒரு சூப்பரான ஒரு குழம்புங்க இது. தயங்காம பண்ணி நல்ல நல்லெண்ணெயை ஊற்றி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் வீடோட பரிமாறுங்க. இது குளிர்ச்சி தான்.
இன்னைக்கு மத்தியான சாப்பாட்டுக்கு வெண்டைக்காய் புளிக்குழம்பு, கடைஞ்ச அரைக்கீரை, சவுச்சவ் பருப்பு கூட்டு, சாப்பாடு, அப்பளம். சூப்பராக இந்த வெயில் காலத்தில் நீங்களும் இந்த மாதிரி நல்ல நல்லெண்ணெய் விட்ட புளிக்குழம்பு பண்ணி இந்த வெயிலை சூப்பராக சமாளிங்க.
நல்லா இருக்கா? கீரை எப்படி இருக்கு? சாப்பாடு சூடாக இருக்குது. நல்லா இருக்கா?